துறவின் மேன்மை தன்னை அறிதல். பூட்டுகளின் தன்மைக்கேற்ப தன்னை ஒரு சாவியாக உருமாற்றிக் கொள்ளல். உள்ளேயோ வெளியேயோ கதவுகளை உடைக்காமல் கடத்தல். அதைத்தான் நிதானித்து கேட்பாரிடத்தில் இசையும் செய்கின்றது. மனிதன் உருவாக்கிய மதங்கள் தோறும் தெய்வ பதத்தினை அடைய தவம் என்பது சுற்றுவழி. இசைதான் இறைநிலைக்கு நம்மை கடத்தும் நேரடியான பாலம். நம் தெய்வங்கள் கூத்து வகைமையைச் சார்ந்தவை. ஆயுதம் ஏந்திய கரங்களுக்கும் நிகரான இசைக்கருவிகளை தரித்தவை. இசைதான் மனித மனிதனை தன்னியல்புக்கு மீட்டெடுக்கிறது. எல்லா வகையான உணர்வுகளுக்கும் அபிநயம் பிடிக்கின்றது. மனிதனை கடைந்து மற்ற உயிர்களுக்கும் இசை ஒரு வசிய மருந்து. குழந்தையை தாங்கும் கைகளின் கவனத்துடன் மனம் இசைக்கு தாழ்கிறது. இசையிடம் தன்னை ஒப்புவிக்கின்றது.
நீரோட்டம் போலோடும் ஆசை கனவுகள் ஊர்கோலம். ஆஹா ஆனந்தம் ஆடும் நினைவுகள் பூவாகும். காதல் தெய்வம் தான் வாழ்த்தும் காதலில் ஊறிய ராகம். பூங்கதவே தாழ்த்திரவாய் பூவாய் பெண்பாவாய்.